அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, இன்றைய தகவல் சிறப்பானதாக இருக்கின்றது. சேலம் அயோத்தியப்பட்டினம் பஸ் ஸ்டாப்பில் இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவிலும், உலக பிரசித்தி பெற்ற ராமர் கோவிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவிலும் புதிய வீட்டுமனை பிரிவுகள் இயற்கை எழில் சூழ்ந்த பகுதியில் பாருங்கள் அமைஞ்சிருக்குது. வாஸ்து பிரகாரம் அமைஞ்சிருக்குது. சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைஞ்ச இடமா அமைஞ்சிருக்குது பாருங்கள். இது அரசு அனுமதி பெற்ற வீட்டுமனைகள், DTCP approval, RERA approval, drainage, 33 அடி தார் சாலை. இங்கே பாருங்கள், அற்புதமான இடம். இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடம், வீடு கட்டி வாழ்வதற்கும் ஏற்ற இடம். இந்த வீட்டுமனை சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டுமனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கும் 9994940849. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.